என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு, நாம் பொய்யரா? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் முதல் பதினோரு வசனங்கள். நாம் பொய்யரா? இயேசு கிறிஸ்துவை எனக்கு தெரியும் என சொல்லிக்கொண்டு அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்காதோர் பொய்யர். ஒன்று யோவான் இரண்டு நான்கு. திருவிவிலியம். எனக்கு ஞா ஜேசுதாசனை தெரியும். அதனால் ஞாயிறு தோறும் ஒழுங்காக ஆராதனைக்கு போவேன். வந்த பின் முக்கியமான வேத பகுதிகளை படித்து ஒப்புவிப்பேன். தினந்தோறும் மாலையில் கண்டிப்பாய் ஒரு மணி நேரம் பாடங்களை படிப்பேன். எந்த பொருளை எடுத்தாலும் பயன்படுத்திவிட்டு மீண்டும் அதற்குரிய இடத்திலே வைப்பேன். இதென்ன, ஜேசுதாசன் என்பவர் யார் என்று தெரிவதற்கும் மற்ற செயற்பாடுகளுக்கும் என்ன சம்பந்தம்? ஜேசுதாசன் என் தந்தை. அதனால் அவருடைய விருப்பங்களுக்கும் கட்டளைகளுக்கும் இணங்கி நடப்பேன். இப்படிதான் இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியும் என்றால், அதாவது அவர் என் மீட்பர், அவர் தேவகுமாரன், இனி வரப்போகும் நியாயாதிபதி என்று சரியாக தெரியும் என்றால் அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டியது நம் தலையாய கடமையாகும். சும்மா இயேசு கிறிஸ்து மரியாளின் மகன், ஒரு யூதன், அற்புதங்கள் செய்தவர் என்று அறிந்து வைத்திருப்பதால் பயனொன்றும் இல்லை. அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்காமல் காந்தியை போல் நேருவை போல் அவரும் ஒரு தலைவர் என்று வாழ்ந்தால் அவரை சரியாக தெரிந்து புரிந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. கிறிஸ்துவை குறித்து நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியவை இரண்டு காரியங்கள். முதலாவது, அவர் நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி. அதனால் அவர் சொல்லுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். ஒன்று யோவான் இரண்டு ஒன்று இரண்டு. இரண்டாவது, அவர் பிதாவினிடத்தில் நமக்காக பரிந்து பேசுகிறார். ஆகையால் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். மேலும் யோவான் ஒரு புதிய கட்டளையை இப்பகுதியில் வற்புறுத்துகிறார். பிற சகோதர சகோதரிகள் அனைவரிடமும் வெறுப்பு கொள்ளாமல் அன்பு கொள்ள வேண்டும்.
பொதுவாக கிறிஸ்துவின் கட்டளைகள் எல்லாவற்றையும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அவற்றை மீறும் போதெல்லாம் கிறிஸ்துவை மறுதலிக்கும் பொய்யர் போல் வாழ்கிறோம் என்பதை யோவான் இப்பகுதியில் விளக்குகிறார், வற்புறுத்துகிறார். கிறிஸ்துவை சொல்லால் மறுதலிக்காவிட்டாலும் செயலால் மறுதலித்தாலும் நாம் பொய்யரே. கிறிஸ்துவை சொல்லால் மறுதலிக்காவிட்டாலும் செயலால் மறுதலித்தாலும் நாம் பொய்யரே. ஜெபம். எந்தாய், உம்மை நான் அறிவேன், உம் குமாரனையும் அறிவேன். என் சொற்களும் செயல்களும் உமக்கு பிரீதியாயிருக்க அருள் புரியும். ஆமேன்.